ஸ்டார்ட்.
vanakkamunga friends, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன். நிறைய பேர் ஃபோன் பண்ணி விசாரிக்கிறீங்க. பேச முடியல, இருந்தாலும்
ஷீலா கிட்ட பேசணும்னு நிறைய பேர் ஆசைப்படுறீங்க. கால் பண்ணி நான் நிறைய டைம் கால் பண்ணிகிட்டு இருக்கேன் ப்ரோ, ஷீலா கிட்ட பேச வைங்க அப்படின்றீங்க. ஷீலாவால் பேச முடியல. இன்றைக்கி இந்த நேற்று வந்து ஒருத்தர் ஹெல்ப் பண்ணிட்டு போனாங்க. அந்த நெப்ளைசர் வாங்குறதுக்கான அமௌண்ட் கொடுத்து ஹெல்ப் பண்ணாங்க. நாங்கள் அதை வாங்கினோம். இப்போ இது வச்சதுக்கப்புறம் தான் வந்து கொஞ்சம் பரவாயில்ல ஷீலாவுக்கு. இல்லைன்னா இருமல் அதிகமாக இருந்தது. பேச ட்ரை பண்ணால் இருமல் அதிகமாகிடுது ஷீலாவுக்கு. அதனால மேக்ஸிமம் அவங்கள பேச வைக்கல. யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. இப்போ நம்ம நிறைய பேர் பேச நினைக்கிறாங்க. காலையிலேருந்து ஒரு ஐம்பது நூறு காலுக்கு மேலே வந்துச்சு ஷீலா கிட்ட பேசணும்னு சொல்லி. எல்லார்கிட்டையும் பேசுறதுக்கு அவங்களால முடியல. அதனால லைவ்ல வந்து எல்லார்ட்டையும் பேசிடலாம் அப்படின்னு சொல்லி லைவுக்கு வந்திருக்காங்க.
நீங்கெல்லாம் நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? நிறைய பேர்
சாலினி சாமுவேல் பண்ணுறாங்க, டோன்ட் வரிக்கா அப்படின்றாங்க. சுதாகர் ஹாய் அப்படின்றாங்க. அக்கா ஹாய் அக்கா எப்படி இருக்கீங்க அப்படின்றாங்க. ஹாய் அக்கா அண்ட் அண்ணா.
நல்லா இருக்கேங்க. ஒரு சில பேர் திட்டுறீங்க, திட்டாதீங்க. நான் அப்படி ஒன்றும் எந்த மாதிரி கேவலமாக வீடியோலாம் நான் போடலை. என் மனசு ரொம்ப வலிக்குது.
சரி சரி சரி,
முடிஞ்சா உதவி செய்யுங்க. இது வரைக்கும் நான் யார்கிட்டையும் பணம் கேட்கல. இப்போ முடியாத பட்சத்துக்கு தான் நான் உதவி கேட்டேன். அதுவும் என் மேலே பிரியப்பட்டு நிறைய பேர் போட்டுட்டு இருக்காங்க, உதவி செஞ்சிட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு சில பேர் வந்து ஃபோன் பண்ணி திட்டுறீங்க, இப்போ லைவ்லேயும் திட்டுறீங்க.
அதெல்லாம் யாரும் திட்டல பாரு.
கஷ்டமா இருக்கு.
உடம்பு நல்லா பார்த்துக்கோங்க அக்கா, don't feel அப்படின்றாங்க. ராஜ் அப்படின்றவங்க. சச்சின் சச்சின் ஹாய்.
இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு தம்பி,
சக்தி ரதி ஹாய், எப்படி இருக்கீங்க? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நாங்கள் லைவ் போகிறதுக்கு முன்னாடி கால் பண்ணாங்க. ஷீலாவால் பேச முடியல, அதனால் நாங்கள் லைவ்ல பேசுகிறோம், நீங்கள் கேட்டுக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க.
இந்த தம்பி என் வீடியோ பார்ப்பாங்களா?
அந்த தம்பி அந்த தம்பி பேர் வந்து முகமது சாஜி. ம்
இந்த பாப்பா பேர், அவங்க வந்து என் வீடியோ பார்ப்பேன்னாங்க. எனக்கு இப்படி இருக்குன்னு அந்த தம்பி அழுகுது.
தயவு செய்து அழாதீங்க அப்படின்றாங்க. அவங்க அழ வேணான்றாங்க பாரு.
அந்த தம்பி வேதனை பெற்றுச்சு. அவங்க வீட்டில் இருக்கிற அப்பா இன்னொருத்தெல்லாம் பேசுனாங்க. அந்த தம்பி பேர் என்ன?
முகமது சாஜி.
முகமது சாஜி, சென்னையில் இருக்காங்க. அந்த தம்பி வந்து ரொம்ப வேதனைப்படுது. நிறைய பேர் ஒவ்வொரு ஊர்லேருந்து என் நிலைமையை நினச்சி ஃபோன் பண்ணி விசாரிச்சு என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்குறீங்க. எல்லாத்துக்கும் நன்றி.
சரி சரி சரி, அழாத, நம்ம அவங்க கே கேட்கறதுக்கு மட்டும் பேச அழாத. நீங்கள் நாங்கள் இருக்கோம், ஒன்றும் ஆகாத உங்களுக்கு அப்படின்றாங்க. ஹரி ராஜ் அப்படின்றவங்க. ஷஹீர் பானு அப்படின்றவங்க ப்ளீஸ் ஹாய் சொல்லுங்கள் அப்படின்றாங்க.
ஹாய் பானு, ஹாய்.
ஹாய், உங்களுக்கு ஒன்றும் ஆகாத அக்கா. பிகேஎன் கமெண்ட்ஸ் ரொம்ப வேகம், நம்பிக்கையோடு இருங்க அப்படின்றாங்க. ஷாலினி சாமுவேல், அம்மா எங்கே? அம்மா வந்து வெளியூர் போயிருக்காங்க, கூடலூர் போயிருக்காங்க. அவங்க அவங்க அவங்களுக்கும் கொஞ்சம் அவங்க கூடலூரில் பனி அதிகம், அதனால் அவங்களுக்கும் கொஞ்சம் உடம்பு முடியல. இன்றைக்கே வர வேண்டியவங்க இன்னும் டூ டேஸ் ஆகும் அப்படின்றாங்க.
இப்போ எப்படி இருக்கு? சரவண சரவண தம்பி கேட்குறாங்க.
டேப்லெட் போட்டு ரெஸ்ட் எடுங்க அக்கா அப்படின்றாங்க. ம்
தம்பி நான் நல்லா இருக்கேன். அக்கா நிலைமை பாரு, கஷ்டமா இருக்கு.
சரி சரி, அழக்கூடாது அழக்கூடாது. பாரு, நீ இப்போ உன்னை ரொம்ப நாளாக பார்க்காம இப்போ தான் நீ பேசுகிறத பார்க்குறாங்க. அப்போ நீ அழுதுகிட்டு இருந்தேன்னா அவங்க கஷ்டப்படுவாங்க.
இல்ல.
ம் ஹாய்
கூட பிறந்த பெரியம்மா பையன், சின்ன பையனோட அக்கான்னு கேட்கல.
இம்ரான் இம்ரான் சாஜிதா இம்ரான் சாஜிதா
ஆ அவங்க வந்திருக்காங்க பாருங்க.
ம் பேர் இம்ரான் சாஜிதா சஜிதா.
ரெண்டு பேரும் அந்த தம்பி வந்திருக்காங்க. அஜிதா அவங்க தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பேசுறாங்க.
ஒன்றும் ஆகாதக்கா, நீங்கள் சீக்கிரமாக சரியாகிடுவீங்க.
சென்னையில இருக்காங்க. ம்.
சத்யா அப்படின்றவங்க miss I miss you ஒரு வீடியோஸ் அப்படின்றாங்க. ஹரிராஜ், ஷகீர் பானு ப்ளீஸ் அழாதீங்க அழாதீங்கன்றா. சரியா, அழக்கூடாது. ம் அழாதீங்கன்றாங்க.
அழுக வந்துடுதுங்க. ஏன்னா
ஹாய் சொல்லுங்க. ஹாய்
சொந்தக்காரங்களெல்லாம் இருப்பாங்க. அவங்களும் அண்ணன் தம்பி இருப்பாங்க. ஆனா அத விட இப்ப எங்கெங்கேயோ இருந்துட்டு அக்கான்னு சொல்லும்போது அழுக வந்துடுது.
அக்கா, ஃபீல் பண்ணாதீங்க.
ஒவ்வொரு ஊர்ல இருந்து விசாரிக்கிறீங்க.
Sweet sweet K D hi hi, feel பண்ணாதீங்க அப்படின்றாங்க. சச்சின் சச்சின் அக்கா அப்படின்றாங்க. Take care your health, get well soon sister. சரி, நீ அழாத, அழாம அழாமல் பேசு. சாப்பிட்டீங்களா? அவங்க சாப்பிட்டாங்க. இப்போ கொஞ்சம் உடம்பு பரவாயில்ல, இருந்தாலும் இப்போ திடீர்னு கொஞ்சம் வீசிங் அதிகமாயிடுச்சு. நான் நெப்ளைசர் வைக்கிறதுனால கொஞ்சம் பரவாயில்ல.
நீங்க லைவ்ல பார்த்துட்டு இருக்கீங்களா?
ப்ளீஸ் கோ
எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
செல் செல்ல அக்கா ஃபீல் பண்ணாதீங்க அப்படின்றாங்க. மஞ்சி,
சரவண தம்பி நான் நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா?
நீங்கள் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் நீங்கள் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி உங்கள் வீடியோஸ் பார்த்து நல்லா சிரிச்சிருக்கோம். அடுத்தவர்களை சந்தோஷப்படுத்திய நீங்கள் நல்லா இருப்பீங்க அப்படின்றாங்க. பிகேஎன், நீங்கள் நல்லா இருக்கணும். அப்புறம் அசோக் அப்படின்றவங்க, உங்களுக்கு இந்த கணவர் கிடைச்சது கிஃப்ட் ஷீலா. ஷீலா சிஸ்டர் கண்டிப்பாக ரெண்டு பேரும் நல்லா சந்தோஷமாக ஒரு குட்டி தேவதை பெற்று நீங்கள் சூப்பராக இருப்பீங்க அப்படின்றாங்க அசோக். சச்சின் சச்சின் வணக்கமுங்கோ சொல்லுங்க அப்படின்றாங்க. அவங்க அது வணக்கமுங்கோ சொல்கிற சுச்சுவேஷனில் இல்லை, ரொம்ப அவங்களுக்கு பேசக்கூட முடியல. ம்
நீங்கெல்லாம் இருக்கிறீங்க. தைரியத்துல தான் நான் இருக்கேன்.
ஷாலினி ஷாம்
உங்களுடைய அன்பு, பாசம் எல்லாமே என்னைய ரெடி பண்ணி வச்சிரும்.
அக்கா இப்போ ஹெல்த்து ஓகேவா அப்படின்றாங்க. இப்போ ஓகே தான், இருந்தாலும் அந்த ஆப்ரேஷன் பண்ணி ஆகணும். ஆப்ரேஷன் பண்ணால் தான் கம்ப்ளீட்டாக க்யூர் ஆகும் உங்களுக்கு. ப்ளீஸ் அக்கா வணக்கமுங்கோ சொல்லுங்கள்.
நல்லா
அக்கா நோ சேட் ஓகே அக்கா. ஆர்த்தி உஷா அப்படின்றாங்க, சேடாக இருக்காதீங்க அப்படின்றாங்க. அவங்களால சொல்ல முடியல வணக்கம். அப்படி சொன்னாலும் அந்த முன்னாடி சொன்ன அந்த வேகத்தில் அவங்களுக்கு இருக்காது பேச. நீங்கள் பேசுனா மட்டும் போதும் சரியா அப்படின்றாங்க. ம மண் அக்கா do you need any money அப்படின்றாங்க. அவங்களுக்கு ஆப்ரேஷனுக்கு இன்னும் கொஞ்சம் அமௌண்ட் தேவைப்படுது, அதனால தான் ஆப்ரேஷன் டிலே ஆகிட்டே இருக்குது. க்யூட் கேர்ள் அப்படின்றவங்க ஹாய் அக்கா நான் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்றாங்க.
உதவி வந்து உதவி வந்து எனக்கு செஞ்சிட்டு இருந்தாங்க. ஒரு சில பேர் வந்து வீடியோ போட்டு எனக்கு பொய்ன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. பொய்யெல்லாம் இல்லை, உண்மைதான். நாங்கள் எதுக்கு பொய்யா சொல்லணும்னு சொல்லு பார்க்கலாம். நீங்கள் உதவி செய்யாட்டியும் அடுத்தவங்க மனசு நோகடிக்காம இருக்கலாம்ல. அந்த மூணு பேரும் சொல்லிட்டேன், நான் இன்னும் மறக்க மாட்டேன். என் உசுர் இருக்க வரைக்கும் நான் படுத்த படுக்கை ஆனால் கூட அந்த மூணு பேரும் நான் இது வரைக்கும் நான் சாபம் விட்டதில்லை. என் கண்ணு எனக்கு அவ்வளோ வேதனையாக இருக்குது. அந்த மூணு பேரும் என் மனசை ரொம்ப நோகடிச்சிட்டாங்க.
சரி ஆனால்
அவங்க பேர் சொல்ல நான் விரும்பல, ஏன்னா அவங்க அதுக்கு தகுதி இல்லை.
நெல்லை சங்கர் அண்ணா அப்படின்ற.
நான் பேசணும், அதனால மனசு உடஞ்சி சொல்கிறேன்.
சரி சரி
நான் இந்த மாதிரி கஷ்டப்பட்ட டைம் இது வரைக்கும் நான் பணம் கேட்கல. வீடு இடிஞ்சப்பம் கூட கேட்கல. வீட்டுக்குள்ள அவ்வளோ தண்ணி வந்தப்பம் கூட நான் யார்கிட்டையும் எந்த உதவி கை நீட்டி நான் கேட்கல. ஆனால் முதல்ல முதல்ல ரொம்ப முடியல, அதனால தான் நான் கேட்டேன். அதுக்கு அந்த மூணு பேர் வந்து ரொம்பவுமே வந்து மனசை நோகடிக்கிற மாதிரி பேசியிருக்காங்க. அது எல்லாமே அந்த கடவுள் பார்த்துட்டு இருப்பாங்க. டாக்டர் ரிப்போர்ட்டு, டாக்டர் எழுதி கொடுத்தது எல்லாமே நாங்கள் காட்டிட்டோம். அதுக்கப்புறம் போய் போய் சொல்கிறாங்க. அந்த மூணு பேரும் நல்லாவே இருக்க மாட்டாங்க. ஏன்னா எனக்கு இப்படி இருக்கும் போதாவது நிறைய பேர் உதவி செய்கிறீங்க. ஆனால் அவங்க அப்படி ஆகிட்டா அவங்களுக்கு உதவி செய்ய கூட ஆள் இருக்கா.
சரி சரி ஆ ஹாய் சொல்லுங்க அக்கா ப்ளீஸ் அப்படின்றாங்க. பானு ஹாய் அப்படின்னு. ஷீலா அக்கா பேசாதீங்க அப்படின்றாங்க.
மனசு வலிக்குதுங்க.
கஷ்டப்படுறீங்க. மனோஜ் மனோஜ்
அந்த மூணு பேர் தாங்க நோகடிக்கிறாங்க என் மனச.
அண்ணா சொல்லுங்க ப்ளீஸ். ஹாய் மாமா come me come and help me. நீங்கள் ஷீலாவோட வா நம்பர் நான் உங்களுக்கு அது இதில் கொடுத்துருக்கோம், அதுக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், அவங்க பேசுவாங்க.
நிறைய பேர் ஒவ்வொரு ஊர்ல இருந்தெல்லாம் விசாரிச்சாங்க. நிறைய பேர் எடுத்து அக்காவை பார்த்துக்கங்க, அக்காவை கை விட்டுறாதீங்க.
நம்பர் நாங்கள் சோசியல் மீடியாவிலே ஆல்ரெடி போட்டிருக்கோம், இருந்தாலும் நாங்கள் திரும்ப நாங்கள் போஸ்ட் பண்ணுறோம். நீங்கள் கேட்குறதுக்காக நாங்கள் மறுபடியும் போஸ்ட் பண்ணுறோம்.
ஒவ்வொரு ஊர்ல இருந்து விசாரிக்கிறீங்க. எல்லாத்துக்கும் நன்றி சொல்றேன். நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் நீங்க செஞ்ச உதவி நான் மறக்க மாட்டேன்.
ஆனால் வந்த உதவியும் ஒரு சில பேரால் எனக்கு தடைப்பட்டு போயிடுச்சு. கண்டிப்பாக கடவுள் ஒரு ரூபத்தில் எனக்கு உதவி பண்ணுவாங்க. எனக்கு முடியல, இருந்தாலும் நான் இந்த இடத்துக்கு நிற்கிறேன்னா அதுக்கு காரணம் நீங்கள் என்னை வளர்த்து விட்டுருக்கீங்க. அதனால தான்
நான் ஹெல்ப் பண்ணுற அக்காவை அக்காவை நல்லா பார்த்துக்குங்க அப்படின்றாங்க. ரொம்ப நன்றி. நாங்கள் அவங்களோட நம்பர் வந்து சோஷியல் மீடியாவில் யூ யூடியூப்பில் இன்ஸ்டால எல்லாம் கொடுத்துருக்கோம். அவங்க பேசுறது நிறைய பேர் பேசணும்னு சொல்லி ட்ரை பண்ணுறீங்க. பட் அவங்களால பேச முடியல. எப் அதை மேக்ஸிமம் தூங்கிட்டு தான் இருக்காங்க. அப்படி எந்திரிச்சா கூட கொஞ்சம் நேரம் தான் பேச முடியுது அவங்களால, அதுக்கு மேலே பேச முடியல. அவங்களால இருமல் அதிகமாக ஆரம்பிச்சிருது. பேச பேசும்போது இருமல் வந்துடுது. சரி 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 சரி, நீ பேசாத, உட்காந்துரு உட்காந்துரு. உனக்கு நீ பேசாமல் அமைதியாரு, உனக்கு இருமல் வரும். நீ லைவ்ல மட்டும் பார்த்துட்டு மட்டும் இரு, சரியா? பேசாத. வணக்கம், அழாதீங்க. வணக்கம் ஷீலாக்கா, உங்களுக்கு சீக்கிரமாக சரியாயிரும் அப்படின்றாங்க. அக்கா I'm Anna I'm help you ஓகேவா? You know sir okay சரி, உன்னை ஹெல்ப் பண்ணுறேன், வருத்தப்படாதீங்க அப்படின்றாங்க. அவங்களுக்கு ஆப்ரேஷன் நிறைய பேர் கேட்டீங்க, ஆப்ரேஷன் பண்ணலையா இன்னும் ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு. ஆப்ரேஷன் பண்ணதுக்கு அப்புறமும் கூட மெடிசனுக்கு செலவு எல்லாத்துக்கும் கையில் வச்சுட்டு நீங்கள் அட்மிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எங்களால் ஆப்ரேஷனுக்கான அமௌண்ட்டே முழுசாக இன்னும் ரெடி பண்ண முடியல. அதனால இன்னும் ஆப்ரேஷன் பண்ணல. பட் ஆனால் சீக்கிரமாக பண்ணிடுவோம். இன்னும் கொஞ்சம் அமௌண்ட் தான் தேவைப்படுது, அதனால சீக்கிரமாக ஆப்ரேஷன் பண்ணிடுவோம். இனிமேல் மறக்காமல் லைஃப் இன்சூரன்ஸ் போட்டு வச்சுக்கோங்க அப்படின்றாங்க. கண்டிப்பாக.
அது
டாக்டர் அண்ணா டாக்டர் அண்ணா சொன்னாங்க. டாக்டர் என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்குறாங்க. அவங்களுக்கு வந்து கொஞ்சம் பித்தப்பை ஸ்டோனுக்கு கொஞ்சம் ஆப்ரேஷன் பண்ணால் க்யூர் ஆயிரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. மற்றபடி ஓரளவு க்யூர் ஆனாங்க. இப்போ கொஞ்சம் பேச முடியல, இருமல் அதிகமாக இருக்குது, வீசிங் அதிகமாக இருக்குது. அதனால தான் இது நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வச்சுட்டு வந்துட்டு இருந்தோம். இப்போது ஒருத்தர் ஹெல்ப் பண்ணாங்க, இதை வாங்கிக்கோங்க வீட்டிலேயே வச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. அவங்க அவங்க கொடுத்த மணியில் தான் இந்த இது வாங்கினோம். நெப்ளைசர் இப்போ கொஞ்சம் சளி தொந்தரவு இருமல் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. மேரியம்மா எங்கே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மேரியம்மா வந்து கூடலூர் போயிருக்காங்க. அவங்களுக்குமே அங்கே வந்து இன்னைக்கு வர வேண்டியது, பட் அவங்களால வர முடியல. கொஞ்சம் குளிர் அதிகம் அப்படின்றதுனால அவங்களால கொஞ்சம் உடம்பு முடியாமல் போயிடுச்சு. அதனால நாளைக்கு இல்லை நாளை கழிச்சு வந்துடுவாங்க மேரியம்மா. கவலைகள் ப கவலைப்படாதே ஷீலா அப்படின்றாங்க. ஷீலா சிஸ்டர் நம்பர் காணோமே அப்படின்றாங்க. ஷீலா நம்பர் வந்து இந்த லைவில் நான் கொடுக்கல. பட் ஆனால் அதில் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் மற்ற வீடியோஸ்லாம் நான் கொடுத்துருப்பேன், கமெண்டில் பின் பண்ணியிருப்பேன்.
சொல்லிடு,
ம்
நம்பர் சொல்.
சரி, நம்பர் கேட்குறவங்க வந்து நோட் பண்ணிக்கோங்க. Six three eight two zero nine three six double three. சரியா? மறுபடியும் ஒருக்கா நான் சொல்லிடுறேன். Six three eight two zero அறுபத்தி மூணு எண்ணூற்றி இருபது nine three six double three தொண்ணூற்றி மூணு அறநூற்றி முப்பத்தி மூணு.
தெரியாமல் இருங்க, நல்லா சங்கர் நல்ல முறையில் பார்த்து கொள்ளவும் அப்படின்றாங்க. சரிங்க, கண்டிப்பாக நல்லா பார்த்துக்கிறேன். அது மூணு பேருக்கும் கடவுள், அந்த மூணு பேருக்கும் கடவுள் பனிஷ் பண்ணுவாங்க. அதை பற்றி எதுவும் நீங்கள் பேசாதீங்க அப்படின்றாங்க. கடவுள் பார்த்துக்குவாங்க, நீ கவலைப்படாத, வருத்தப்படாத அவங்க சொல்லியிருக்காங்க. சரியா? உங்கள் வீடு எங்கே இருக்குது? நாங்கள் காரம் மேட்டுப்பாளையம் காரமடையில் இருக்கோம். நிறைய பேர் ஷீலா வந்து பார்க்கலாமான்னு கேட்குறாங்க. நாங்கள் ரொம்ப லாங்கில் இருக்கிறவங்கள நாங்கள் கஷ்டப்படுத்த நாங்கள் விரும்பலை. கோயம்புத்தூர் பக்கம் சரௌண்டிங்கில் இருக்கிறவங்கள வர சொல்லியிருக்கோம். இது ரொம்ப லாங்கில் சென்னையிலேருந்து பாண்டிச்சேரியிலேருந்துலாம் வந்து பார்க்குறேன்னு சொல்கிறாங்க. நீங்கள் பார்க்கணுன்னு ஆசைப்பட்றீங்க, கண்டிப்பாக வாங்க. ஆப்ரேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் நாங்கள் கண்டிப்பாக இன்ஃபார்ம் பண்ணுறோம், நீங்கள் வாங்க. அதுக்கு இடையில உங்களை அவ்வளோ தூரத்துலேருந்து வர வச்சு நாங்கள் கஷ்டப்பட வேணாமே அப்படின்றத நாங்கள் யோசிச்சுட்டு நாங்கள் உங்களை ஒன்றும் சொல்லலை. ஷீலாக்கு ஆஸ் ஆப்ரேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் கண்டிப்பாக எல்லாருக்குமே நாங்கள் அட்ரஸ் கொடுத்து நாங்கள் நேரில் வந்து நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். உங்கள் எல்லாரையுமே நாங்கள் எதிர்பார்க்குறோம். ஷீலா சிஸ்டர் பேசாதீங்க, டைம் பண்ணாதீங்க, உடம்ப பார்த்துக்கோங்க, உடம்பு ஹெல்த்து தான் முக்கியம், உடம்பு ஹெல்த்து தான் முக்கியம். லைவ் வந்து அண்ணாவை பேச சொல்லுங்க அப்படின்னாங்க. சரி, நீ லைவ்ல அமைதியாக இரு, நான் உங்களுக்கு யாராவது பேச சொன்னாங்கன்னா பேசலாம், சரியா? மன நீ நீ அமைதியா இரு, எதுவும் மனதில் வைக்க வேண்டாம், பேசுபவர்கள் பேசிக்கொண்டு தான் இருப்பார்கள் அப்படின்றாங்க. அண்ணா சென்ட் பண்ணிவிட்டு மெசேஜ் பண்ணுறேன், வெயிட் பண்ணா அப்படின்றாங்க. சரிங்க, ரொம்ப நன்றிங்க. கோவை மெடிக்கல் வாங்க அப்படின்றாங்க. மாஸ்க் ஹீரோ தமிழ் அப்படின்றாங்க. கோவை மெடி கோவை மெடிக்கல் எந்த ஊரில் இருக்குது? கோயம்புத்தூரில் எந்த இடத்துல இருக்குது அப்படின்றது.
அந்த தம்பி சரவண தம்பி அந்த மூணு பேர்த்துக்கு தண்டனை கடி கடவுள் கொடுப்பாரு.
ஆ
அது உண்மைதான். அந்த கடவுள் கண்டிப்பா அவங்களுக்கு தண்டனை கொடுப்பாங்க.
ஹாய் அண்ணா, ரிப்ளை ஹாய் அண்ணா எப்படி இருக்கீங்க அப்படின்றாங்க. அவங்க நல்லா இருக்கோம், ஷீலாவுக்கு தான் கொஞ்சம் உடம்பு முடியலை, சிரமப்பட்டுட்டு இருக்காங்க. ஹாய் அக்கா, நல்லா இருக்கீங்களாக்கா அப்படின்றாங்க. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல அவங்களுக்கு. இப்போ இந்த நெப்ளைசர் வச்சதுக்கப்புறம் கொஞ்சம் இருமல் கண்ட்ரோல் ஆகிருக்கு. மேக்ஸிமம் டைம் அவங்க தூங்குறாங்க. நானும் அவங்களை டிஸ்டர்ப் பண்ணல, தூங்க சொல்லி விட்டுட்டேன். சங்கீதான்றவங்க ஹாய் அக்கான்றாங்க. Hi hi hi. என்ன உடம்புக்கு ஷீலாக்கு அப்படின்னா அவங்களுக்கு பித்தப்பை ஆப்ரேஷன் பண்ண சொல்லியிருக்காங்க. வீசிங் ஹெவியாக இருக்குது, அதனால் அவங்க அவங்களால இது பண்ண முடியல. நான் ரெண்டு கால் பண்ண நீ அட்டன் முகமது கால் பண்ண அட்டன் பண்ணல. எனக்கு நிறைய மிஸ்டு கால் வந்துருந்தது. எங்களாலையும் நாள் பூரா பேச முடியல. ஷீலாவை பார்த்துக்கிறதுக்கு டைம் உங்களுக்கு கம்மியாக இருக்கிறதுனால நாள் பூரா எங்களால் பேச முடியல. நீங்கள் வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள், கண்டிப்பாக நாங்கள் பார்த்துட்டு நாங்கள் ரிப்ளை பண்ணுறோம்.
நம்பர் அப்படின்னு கேட்குறீங்க. நம்பர் எல்லாருமே அண்ணா மேரியம்மா மேரியம்மா கூடலூர் போயிருக்காங்க. அவங்க வரதுக்கு டூ டேஸ் ஆகும். சீக்கிரமாக சரியாகும் அண்ணா. மறுபடியும் நம்பர் கேட்குறாங்க. நம்பர் கேட்குறவங்களுக்கு நான் சொல்லிடுறேன். Six three eight two zero nine three six double three. Live முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் கால் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் எடுத்து பேசுகிறேன். ஷீலாவால் பேச முடியல, பேச முடிஞ்சால் கண்டிப்பாக நான் ஷீலா கிட்ட கொடுக்குறேன். ஹாய் அக்கா, நல்லா இருக்கீங்களா அப்படின்றாங்க.
நல்லா இருக்குங்க. நீங்க நல்லா இருக்கீங்க.
பித்தப்பையில் கல்லடைப்பு ஷீலாவுக்கு அப்படின்றாங்க. பித்தப்பை ஸ்டோன் நிறைய இருக்கிறதுனால கண்டிப்பாக ஆப்ரேஷன் தான் பண்ணணும் அப்படின்றாங்க. நாங்கள் ஆப்ரேஷன் தாண்டி வேறு ஏதாவது வழி இருக்குதா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கோம். ஆப்ரேஷனுக்கான அமௌண்ட்டை ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். மீதியை கடவுள் தான் பார்த்துக்கணும். உங்களை ரொம்ப பிடிக்கும் ஷீலாக்கா அப்படின்றாங்க. சுமதி சுமதி அப்படின்றவங்க. கரூர் தேவி அப்படின்றவங்க, கரூர் தேவின்றவங்க கவலைப்படாதீங்க ஷீலா அப்படின்றாங்க.
நன்றிங்க.
தங்கப்பிள்ளை உனக்கு ஒன்றும் ஆகாது, கவலை வேண்டாம் அப்படின்றாங்க. ரகு ரகுபதி அப்படின்றாங்க.
சுமதி சுமதி ஹாய்.
ரகுபதின்றவங்க தங்கப்பிள்ளை உனக்கு ஒன்றும் ஆகாது, கவலைப்பட வேண்டாம் அப்படின்றாங்க. நம் கொடுங்க நம் கொடுங்க மறுபடியும் நம்பர் சொல்லுங்க அப்படின்றாங்க. அறு அறுபத்தி மூணு எண்ணூற்றி இருபது six three eight two zero தொண்ணூற்றி மூணு அறநூற்றி முப்பத்தி மூணு nine three six double three six three eight two zero nine three six double three. Sheela அக்கா உங்களுக்கு ஷீலா சிஸ்டர் வேண்டாம் விட்டுருங்க, நம்ம மனசை வச்சுக்கலாம், கடவுள் வந்து தண்டனை கொடுப்பாரு, நம்ம அதே சொல்லி சொல்லி நமக்கு வேண்டாம், நம்ம பேச்சு வேண்டாம் விடுங்க அப்படின்றாங்க. நான் அரசன் அன்று கோவான் தேவன் நின்று கொள்ளும் அப்படின்றாங்க. சரிங்க.
யாரு அவங்க?
அசோக்ன்றவங்களும் சொல்கிறாங்க.
நான் யாரையும் எதிரியா நினைக்கலைங்க.
அசோக் அசோக்ன்றவங்க சொல்கிறாங்க.
என்னவே எதிரியா நினைச்சு பார்த்தா நான் என்னதான் பண்ணுவேன்?
அக்கா உங்களுக்கு இன்னும் சரியாகலையா அப்படின்றாங்க. அவங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணலை, பண்ணியிருந்தா கொஞ்சம் க்யூர் ஆகிருக்கும். கொஞ்சம் அமௌண்ட் ரெடி பண்ண முடியல எங்களாலையும். ஹாஸ்பிட்டல் செக்கப்பு போயிட்டு வர்றது இதுக்கு தான் கரெக்டாக இருந்தது. இன்னும் கொஞ்சம் அமௌண்ட் ரெடி பண்ண வேண்டியது, பண்ணதுக்கப்புறம் தான் ஆப்ரேஷன் பண்ண. I am help you. எவ்வளோ வேணும் வேணும்னு சொல்கிறாங்க. உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ ஹெல்ப் பண்ணுங்கள். நாங்கள் யாருக்கிட்டையும் இவ்வளோ கொடுங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் யாருக்கிட்டையும் போய் கேட்டது கிடையாது. உங்களால் எவ்வளோ ஹெல்ப் பண்ண முடியுமோ அவ்வளோ பண்ணுங்கள், உங்களுக்கு அதுவே போதுமானது. ப்ரோ அக்கா பார்த்துக்கணும் ஃபஸ்ட்டு. இப்போ நீங்கள் அக்கா வந்து உங்களை பார்த்துக்கணும், அக்கா வந்து உங்களை பார்த்துக்கணும் இதாங்க ஃபஸ்ட்டு. இப்போ நீங்கள் தான் அக்காவை பார்த்துக்கணுன்னா கண்டிப்பாக நல்லா பார்த்துக்கிறேன் அக்காவை. கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். என்ன பண்ணுறாங்க? தமிழ் வேண்டாம் இங்கிலீஷில் சொல்லுங்கள் நம்பர் அப்படின்றாங்க. Six three six three eight two zero nine three six double three six three eight two zero nine three six double three.
கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன் அப்படின்றாங்க. ஹாய் அக்கா, நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்காங்க. கொஞ்சம் முடியலை உடம்புக்கு. கூரைப்பூ, வாழைத்தண்டு, நெருஞ்சி முள் தினமும் ஏதாவது ஒன்றை கொடுங்கள். ஷீலா கவலைப்படாது கவலைப்படாதே, இயேசு காப்பாற்றுவார் அப்படின்றாங்க. கண்டிப்பாக நிறைய பேர் அது சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பாக நாங்கள் உங்களுக்கு கொடுக்குறோம். என்னால் முடிந்த உதவியை உங்களுக்கு சீக்கிரம் கட்டாயமாக செய்வேன் அப்படின்றாங்க. ரொம்ப நன்றிங்க. ப்ரோ உங்கள் நம்பர் சொல்லுங்கள் ப்ரோ, நான் இப்போ கால் பண்ணுறேன் அப்படின்றாங்க. நாங்கள் லைவ் கட் பண்ணதுக்கப்புறம் கால் கண்டிப்பாக அட்டன் பண்ணுறோம். ஷீலா சிஸ்டர் ஹெல்ப் பண்ணுங்கள். கூகுள் பேல எப்படியாச்சும் ஹெல்ப் பண்ணுங்கள். நான் கொஞ்சம் சமூக சேவைகள் பண்ணுறேன், இல்லாதவர்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். நான் போயிட்டு என்னால் முடிஞ்சதை பண்ணுறேன் அப்படின்றாங்க அசோக். ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றிங்க.
ரொம்ப நன்றி அசோக் அண்ணா, ரொம்ப நன்றி.
ஜெயந்தி ஜெயந்தி காட்கிட்ட ப்ரேயர் பண்ணுறேன் அப்படின்றாங்க. ரொம்ப நன்றிங்க. ப்ளீஸ் ஷீலா அக்காக்கு இருக்கிறவங்க நூறு ரூபாய், இரநூறுபா, ஐம்பது ரூபா ஹெல்ப் பண்ணுங்கள் ப்ளீஸ் ஷீலா சிஸ்டருக்கு அப்படின்றாங்க. ரொம்ப நன்றிங்க. உங்கள் பிளேஸ் சொல்லுங்கள் வரேன் அப்படின்றாங்க. கண்டிப்பாக நீங்கள் எல்லா எல்லாரையுமே நாங்கள் எதிர்பார்க்குறோம். லைவ் இப்போ கொஞ்சம் இருட்டிடுச்சுன்னு நினைக்கிறேன். லைவ்ல இதுக்கு மேலே பேச முடியல. நான் எங்கள் அட்ரஸ் கண்டிப்பாக சொல்கிறோம். அவங்க ஆப்ரேஷன் பண்ண உடனே நீங்கள் வந்தால் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்கள நிறைய பேர் வந்து கோயம்புத்தூர் பக்கத்தில் சரௌண்டிங்கில் இருக்காங்க. நிறைய பேர் ரொம்ப லாங்கில் இருக்காங்க. அவங்கள டிஸ்டர்ப் பண்ணுறதுக்கு எங்களுக்கு தோணலை. அதனால தான் நான் அவங்களுக்கு யாருக்கும் நான் வர சொல்லி கம்பேர் பண்ணல. ஃப்ரா ஹாய் ஜி ஃப்ரான்சிஸ் ஜார்டன் அப்படின்றாங்க. ஃப்ரான்சிஸ் ஜார்டன். நான் அதனால் யாரையும் நாங்கள் ரொம்ப இது பண்ணலை. இருந்தாலும் நாங்கள் ஆப்ரேஷன் பண்ணதுக்கப்புறம் கண்டிப்பாக நாங்கள் எங்கே இருக்கோம், என்ன பண்ணுறோன்றதை கண்டிப்பாக நாங்கள் சொல்கிறோம். எல்லாருமே நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். நாங்கள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இருபது நிமிஷம் லைவில் இருந்தாங்க. ஷீலாக்கும் முடியல, லைட்டிங்கும் டிம் ஆயிடுச்சு. அதனால் நாங்கள் நாளைக்கு மறுபடியும் லைவ் வரோம் முடிஞ்சால். லைட்டு கரண்ட் இல்லைங்க, லைட்டு போடுறதுக்கு கரண்ட் இல்லை. சரிங்க, ஓகே பாய். ஷீலாவுக்கு ரொம்ப முடியல, நாங்கள் மறுபடியும் லைவ் வரோம். பாய்.
ம்.